ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் ஆறு சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசி அன்பர்களுக்கு இன்று மன உறுதியுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்களால் உங்கள் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகி நன்மைகள் நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் புதிய முயற்சி சாதகமாக முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரம் திடீர் செலவுகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரம் வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.